பலரும் எதிர்பார்த்த அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என்பது நேற்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த கருத்து கணிப்புல பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரும், அதுவும் முன்பை பெற்ற தொகுதிகளை விட இந்த முறை அதிகமான தொகுதிகளை பெறும் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்புல வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் பிரதமர் modi 400 தொகுதிகள் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போது இரண்டு நிறுவனங்கள், நிறைய நிறுவனங்கள் கருத்து கணிப்பு வெளியிட்டாலும் ஒரு இரண்டு நிறுவனங்கள் மட்டும் 400 தொகுதிகளுக்கு மேல பாஜக கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி, அதாவது மாநில கட்சிகளை அடங்கிய எல்லா கட்சிகளும் கொண்ட இந்தியா கூட்டணி வெறும் 150 தொகுதிகளுக்கு கீழே தான் பெறும் அப்படின்ற கருத்து கணிப்பு வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக தென்னிந்தியாவில் பாஜக நிறைய இடங்களை கைப்பற்றும் அப்படின்ற ஒரு பார்வையுமே அந்த கருத்து கணிப்பை நம்மளால பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கருத்து கணிப்பை?
ஆம் ஆத்மி கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் சிங் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து தான் இதற்கு முழு விடையாக இருக்க முடியும். இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்தில் தயாரிக்கப்பட்ட தயாரிப்புகள் என்று ஒரே வரியில் நேற்றைக்கு பதிலளித்து விட்டார். இதுல ரெண்டு விஷயத்தை நீங்கள் கவனத்தில் கொண்டால் இது கருத்து கணிப்பா அல்லது கருத்து திணிப்பா என்பது தெல்ல தெளிவாக புரிந்துவிடும். ஒன்று, தமிழ்நாட்டில் 30% வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி பெறப்போகிறது என்று இந்த கருத்து கணிப்பிலே பிரதானமான செய்தியை வெளியிடுகிறார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு கருத்து கணிப்பை பார்த்த பிறகு என்னால் சிரிப்பை அடக்கிக் கொள்ளவே முடியவில்லை. 6 இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் எளிதாக வென்றுவிடும். தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொன்னால் கூட ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், வேலூரிலே களம் கண்டிருக்கக்கூடிய ஏசி சண்முகம் இவர்களையெல்லாம் உள்ளடக்கி சொல்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் இவர்களெல்லாம் செல்வாக்கு மிக்க வேட்பாளர்கள் என்று தமிழ்நாட்டினுடைய களத்தில் அறியப்பட்டவர்கள். ஆனால் உண்மையிலேயே செல்வாக்கு பெற்றவர்களா என்பதை 4ஆம் தேதி மக்கள் தெரிவித்து விடுவார்கள். ஆனால் ஒட்டுமொத்த தேசிய ஜனநாயக கூட்டணியை கூட கணக்கில் கொள்ளாமல் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்று சொல்வதன் மூலமாக இந்த exit poll என்பது ஒரு அம்பலப்படுத்தப்பட வேண்டிய நடவடிக்கையாக மாறி இருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்தே இருக்கிறார்கள். அதுல ரொம்ப குறிப்பா பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சிக்கு ரெண்டே ரெண்டு இடங்கள் தான் கிடைக்கும்னு இந்த exit poll சொல்லுது. அதை பார்த்து தான் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தோழர்கள் பலமடைந்திருக்கிறார்கள். அப்ப நிச்சயமாக இது உண்மையினுடைய வெளிப்பாடாகத்தான் இருக்கும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு வந்துவிட்டது. நேற்றைக்கு இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்திற்கு பிறகு மல்லிகார்ஜுன கார்கே நேற்றே இதை அம்பலப்படுத்தி விட்டார். இந்த exit poll குறித்த கருத்து கணிப்புகள் மீதான விவாதங்களில் congress கட்சி பங்கேற்காது, அந்தந்த மாநில congress தலைவர்களுக்கும் அறிவுறுத்தி இருக்கிறோம், செய்தி தொடர்பாளர்களை எந்த ஊடகங்களுக்கும் அனுப்பக்கூடாது, இது எல்லோரும் இதை புறக்கணிப்பு என்று சொன்னார்கள். உண்மையிலேயே இது புறக்கணிப்பு இல்லை. அரசியல் ரீதியாக இதை எடுத்து பார்க்கிற பொழுது இது உண்மை முகத்தை தோலுரித்து காட்டுவதற்கான ஒரு நடவடிக்கை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நேற்றைக்கு congress கட்சி இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்ட போதே இந்த எக்ஸிட் போல்ஸ் என்பது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை நாட்டு மக்கள் நேற்றே உணர்ந்து கொண்டார்கள். இதுல நேரடியா டிபேட்ல பங்கேற்று ஒரு புறத்துல அவர்களுடைய உண்மை முகத்தை கிழிக்கலாம் என்று சொன்னாலும், இப்ப congress ஏ இல்ல, பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே பேசுகிற குரல் தான் ஊடகங்களில் ஒலிக்கும் என்று சொன்னால் அதுவே ஒருவித ஒவ்வாமையை மக்களுக்கு ஏற்படுத்தும். அந்த இடத்துக்கு கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு சொல்றாங்கல்ல, அப்படி ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை நேற்று மல்லிகார்ஜுன கார்கே கொடுத்து விட்டு போயிருக்கிறார். இதுல இன்னொரு செய்தி, தமிழ்நாட்டுல 6 இடங்கள் 30% வாக்குகள் பெறப்போகிறார்கள் என்பது ஒரு செய்தியா? சத்தீஸ்கர் மாநிலத்துல மொத்தமே 11 தொகுதிகள் தான். ஆனால் நேற்றைக்கு ஒரு கருத்து கணிப்புல 12 இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி சத்தீஸ்கர் மாநிலத்தில் வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள். எங்கிருந்து வருகிறது ஒரு தொகுதி? பூபேஷ் பாகல் தான் ரொம்ப அழகா சொன்னாரு, ஒருவேளை அகண்ட பாரதத்தில் 700 தொகுதிகள் இருக்கிறது போலும், அந்த 700 தொகுதிகளையும் சேர்த்து இவர்கள் 400க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறுவார்களோ என்று அவர் பகடியாக கூட நேற்றைக்கு தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருந்த காட்சிகளை நாம் பார்த்தோம்.
நீங்க சொல்வதை போல இமாச்சல பிரதேசத்திலையும் பாத்தீங்கன்னா மொத்தமே 4 தொகுதிகள் தான், ஆனா 6 தொகுதிகளை பாஜக கைப்பற்றும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
இல்லை, இது இந்த மாதிரியான எண்ணிக்கையின் மீதான தவறுகள் என்பது நிறைய இடங்கள்ல நடந்திருக்கிறது. நான் இன்னும் கூர்ந்து கவனிக்கவில்லை. ஒருவேளை ஆச்சரியப்படுகிற வகையில் பாண்டிச்சேரியில் 2 இடங்களில் பாரதிய ஜனதா வெற்றி பெறும் என்று கூட அவர்கள் சொல்லி இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதை நான் கூர்ந்து கவனிக்கவில்லை. கவனித்திருந்தால் அதுவும் கண்ணுக்கு தென்பட்டிருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன். கடந்த முறையை விட இந்த முறை கூடுதலாக வெற்றி பெறுவோம் என்று இந்த கருத்து கணிப்புகள் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு புரபகண்டாவை முன்னெடுக்கிறார்கள். அதுல எண்ணிக்கையின் அடிப்படையிலேயே நாம் பார்ப்போமே, எந்த இடத்தில் நீங்கள் முன்னோக்கி செல்கிறீர்கள்? உத்தரப்பிரதேச அரசியல் என்பது இப்போது தலைகீழாக மாறி போயிருக்கிறது. நீங்க ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் முன்னேற்றம் இருக்கும் என்று அவர்கள் கருதினார்களா இல்லையா? ஆனால் உண்மையிலேயே நிலவரம் அப்படி இருந்ததா? மீண்டும் மீண்டும் நாம் ஒரு செய்தியை ஒப்பீட்டோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு பிரதமர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தனக்கு சாதகமான களமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் முன்னெடுக்கிறார் சார். ஆனால் தனக்கு எதிர்களம் இன்னொன்று, பிரதமருக்கு மாற்று இங்கே ராகுல் தான் என்று முன்னிறுத்தப்படுகிற காலகட்டம் இது. உண்மையோ பொய்யோ, வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா, அது குறித்தெல்லாம் கவலை இல்லை. மக்கள் மோடிக்கு மாற்று என்றால் ராகுலை தானே வைத்திருக்கிறார்கள். இந்த தேர்தலில் அதிகம் பேசப்பட்ட பிரதமர் வேட்பாளர் என்கிற பெயருக்கு பின்னால் பேசப்பட்டவர் யார் என்று கேட்டால் ராகுல் தான். வெளிப்படையாக எல்லோரும் சொல்வார்கள், அதிலே மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஆனா ராகுல் கூட modi யை உத்தரப்பிரதேசத்தில் வீழ்த்த வேண்டிய கட்டாயம் இல்லை, பிரியங்கா காந்தியே போதுமானவராக இருந்தார் என்பதை இந்த தேர்தல் களம் உணர்த்தியதா? யாரை கண்டு அஞ்சினார் modi? ராகுலை பார்த்து அஞ்சினார், மல்லிகார்ஜுன கார்கேவை பார்த்து அஞ்சினார், சோனியா காந்தியை பார்த்து அஞ்சினார்? இல்லை, பிரியங்கா காந்தியை பார்த்தே அஞ்சுகிற அளவிற்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய களம் என்பது தலைகீழாக மாறி போனது. அதிலும் குறிப்பா ராமர் கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு புறப்பட்டார் சார் அவரு. அதை தான் கவனத்துல கொள்ள வேண்டியிருக்கு. அப்போ கூடிய கூட்டத்தினுடைய எண்ணிக்கை என்பது 6000க்கும் அதிகமானோர் கலந்து கொண்டார்கள்னு யாரு? இன்டெலிஜென்ஸ் பியூரோ சொன்னாங்க. ஆனா அந்த தொகுதிக்கும் அடுத்த தொகுதியில் 14 கிலோமீட்டர்ல ரேலி நடக்குது. யாருக்கு? பிரியங்கா காந்திக்கு முதல் நாள் ரேலி நடக்குது. அதுல கலந்து கொண்டவர்களினுடைய எண்ணிக்கை சுமார் 50,000 இருக்கும்னு இதே இன்டெலிஜென்ஸ் பியூரோ தான் சொல்றாங்க. இப்ப ஐபியோட ரிப்போர்ட் ரெண்டையும் ஒப்பிட்டு நீங்க பாருங்க. ஒரு பிரதமர் களம் என்பது உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமா இருக்கிறது. நீங்கள் ஒரு நீண்ட நெடிய திட்டத்தோடு அரசியல் பயணத்தை வகுத்து கொண்டு வந்து உங்களுடைய திட்டத்தினுடைய ஒரு மிக முக்கியமான வெற்றியாக பார்க்கிற, கொண்டாடுகிற, ஆராதிக்கிற ராமர் கோயிலை திறந்து விட்டு அந்த ராமர் கோயிலிருந்து பிரச்சாரத்துக்கு புறப்படுறீங்க. 4000 பேர் தான் கலந்துருக்கான். ஆனா முழுக்க முழுக்க களத்தில் எதிர் நிலைப்பாட்டில் இருக்கிற, உங்களை எதிர்ப்பதையே பிரதானமாக வைத்திருக்கிற மாநில அரசும் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக தான், ஒன்றிய அரசினுடைய பிரதமர் பாஜக. இரட்டை இன்ஜின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அந்த இரட்டை இன்ஜின்க்கு அகரம் தீட்டியது உத்தரப்பிரதேசம் என்று நீங்கள் சொல்கிற அளவிற்கு உங்களுக்கு சாதகமாக இருந்த களம். அந்த களத்திலிருந்தே rahul gandhi அல்ல, பிரியங்கா காந்தியே உங்களை வீழ்த்துவதற்கு புறப்பட்டிருக்கிறார் என்று சொன்ன களம் மாறி இருக்குல்ல. நீங்க 62 இடங்களில் போன முறை வெற்றி பெற்றீங்க, இந்த முறை 35 இடங்கள் தான் அதிகபட்சமாக கிடைக்க போகிறது என்பது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மக்கள் மனநிலையிலிருந்து தலைவர்கள் புரிந்து கொள்கிற செய்தி. ஆனா அகிலேஷ் 80 என்று சொன்னார். அவருக்கு நம்பிக்கை 60 இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று. நான் உண்மையிலேயே நிதானமாக கணிக்கிறேன், 45லிருந்து 50 இடங்கள் உத்தரப்பிரதேசத்தில் இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும். அப்போ நீங்க ஒரு 25-30 இடங்களை அங்கேயே இழக்கிறீங்க. இப்ப கிடைத்திருக்கிற இடங்களில் 2019 கிடைச்சி இப்ப ஆட்சி அதிகாரத்தை கொண்டு செலுத்துறீங்களே, இந்த இடங்கள்ல உங்களுக்கு 35 இடங்கள் குறைகிறது. எங்க? உத்தரப்பிரதேசத்துல மட்டும். இப்ப அடுத்து வெஸ்ட் பெங்கால்ல உங்களுக்கு என்ன பாசிட்டிவா ஏதாவது ரேஸ் இருக்கா? அங்கேயும் இல்லை. தலைநகர் தில்லியில 7 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இப்ப அந்த 7 நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதாவுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா? அப்ப அந்த 7 உங்களுக்கு அடிபட்டு போகுது. ராஜஸ்தான்ல என்ன நிலைமை? ராஜஸ்தான்ல நீங்க கடந்த முறை பெற்ற வெற்றியிலிருந்து 48 50 விழுக்காடு வெற்றியை தான் இந்த முறை பெற முடியும் என்கிற அளவிற்கு ராஜஸ்தானுடைய களமும் மாறி போயிருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம். அப்ப எந்த இடத்துல நீங்க கூடுதலான இடத்தை பெறுறீங்க? கர்நாடகாவுல பெற முடியுமா?
கர்நாடகாவுல உங்களுக்கு அப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா?
அதுலதான் ஒரு கேள்வி வருது. கர்நாடகால 2 கட்ட தேர்தல் நடந்துச்சு. அதுல முதல் கட்டத்துல வந்து 14 தொகுதிகள், இரண்டாவது கட்டத்துல வந்து பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய விஷயம் என்பது மிகப்பெரிய அளவுல கர்நாடகால பேசப்பட்டுச்சு. அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகப்பெரிய பொதுநிலையை ஏற்படுத்துச்சு. அது மட்டுமல்லாது இங்க தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செயல்படுத்திய திட்டங்களை எல்லாம் கர்நாடகாவிலே செயல்படுத்தினாங்க. இலவச பேருந்து பயணத்துல இருந்து எல்லாமே அங்கேயும் செயல்படுத்தப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது மீண்டும் கர்நாடகால ஒரு ஸ்வைப்பை தான் பாஜக செய்கிறது அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பை வெளியிடுறாங்க. அப்ப பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய விஷயம் கூட கர்நாடக மக்கள்கிட்ட எதிரொலிக்கல அப்படின்னு சொல்லி இந்த கருத்து கணிப்புல சொல்ல வர்றாங்களா அந்த மீடியாக்கள்?
இல்ல, ஒட்டுமொத்தமாகவே இந்த ஊடகங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கான பின்னடைவை கிஞ்சித்தும் பதிவு செய்வதற்கு தயாராக இல்லை. ஊடக அறம் என்பதே இல்லை என்று சொல்கிற அளவிற்கு கூட இருந்தாலும் பரவாயில்லை, எங்கே இருக்கிறது என்று தேடி கண்டுபிடிக்கிற அளவிற்கு ஊடகத்தினுடைய அறம் போயிருக்கிறது என்று சொன்னால் ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் செல்லரித்து போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ரேவண்ணாவினுடைய விவகாரம் என்பது கர்நாடக மாநிலத்துல மட்டும் இல்ல சார், ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்குகிற அளவிற்கான நடவடிக்கையாக மாறி போனது. பாரதிய ஜனதாவுக்கு கர்நாடகாவுல மட்டும்தான் அந்த பிரச்சனை பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? இல்ல. அந்த காலகட்டத்துக்கு பிறகு நடைபெற்றிருக்கிற எத்தனை சுற்று தேர்தல்கள் நடைபெற்றிருக்கிறதோ அத்தனை சுற்றுகளிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவகாரம் என்பது ஒரு பின்னோக்கி செல்லக்கூடிய அளவிற்கு ரேவண்ணாவினுடைய நடவடிக்கையால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் விவகாரங்கள் பின்னோக்கி செல்கிற அளவிற்கு தான் அந்த பிரச்சனை என்பது பேசு பொருளானது. நெருப்பாக தகித்தது தேர்தல் களத்துல. இதற்கிடையில congress மிகப்பெரிய அளவுல அதை பிரச்சாரமாக முன்னெடுக்கல, எதிர்கட்சிகள் மிகப்பெரிய அளவுல அதை பிரச்சாரமாக முன்னெடுக்கல. மக்களுக்கு இயல்பாக போய் சேர்ந்த செய்தியின் அடிப்படையில் மக்கள் ஒரு கொதிநிலையில் இருந்தார்கள். அது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகாம போகும் கர்நாடகாவுல? இன்னொன்று, கர்நாடகாவுல ஏற்கனவே இருக்கக்கூடிய உட்கட்சி மோதல், அதையும் நீங்க கவனத்துல கொள்ளணும்ல. எடியூரப்பாவை எதிர்த்து கொண்டு வெளியேறியவர்களுடைய எண்ணிக்கை என்ன? அதிருப்தியாளர்களுடைய எண்ணிக்கை என்ன? களம் கண்டிருக்கிறார்களே அவர்களுடைய எண்ணிக்கை என்ன? அவர்களுடைய வாக்கு என்ன? அவர்கள் பிரிக்கக்கூடிய வாக்கு வங்கிகள் என்ன? அந்த சதவீதமான வாக்குகள் பிரிந்து செல்கிறதே, அவையெல்லாம் congress கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் பலம் சேர்க்காதா? அந்த பலத்தை நீங்க எங்க கொண்டு போய் சேர்க்க போறீங்க? அது எப்படி உங்களுக்கு கூடுதல் பலமாக கர்நாடகாவுல பாரதிய ஜனதா கட்சி? சார், இயல்புக்கு மாறான ஒரு கருத்து கணிப்பை இப்போது திட்டமிட்டு இவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனா இதுல எனக்கு ஒரு விஷயம் தான் புரியவே இல்லை. உளவியல் ரீதியாக வாக்கு எண்ணிக்கை நாளில் மக்களை பலவீனப்படுத்த வேண்டும். அதே போன்று பிரதானமாக இந்தியா கூட்டணியினுடைய கட்சியினரை வாக்கு எண்ணிக்கை முகவர்களுக்கு ஒரு சோர்வு மனநிலையை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதற்காகத்தான் இப்படி ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா உண்மையிலேயே நிலைமை என்ன தெரியுமா?
வாக்கு எண்ணிக்கை முகவர்களுக்கான பயிற்சிகளை காணொலி வாயிலாக மாவட்டம் தோறும் தலைமை கழகத்தில் அமர்ந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழக தலைமை கழகமான அண்ணா அறிவாலயத்தில் இருந்து வழக்கறிஞர் குழுக்கள், அந்த கட்சியினுடைய அமைப்பு செயலாளர்கள், மூத்த நிர்வாகிகள் வகுப்பெடுத்தார்கள். அதுல சொல்லப்பட்ட செய்தியே எது குறித்தும் கவலைப்படக்கூடாது. ஒரு வாக்கு அந்த எந்திரத்தில் இருந்தாலுமே கூட, அந்த விவிபேட்ல ஒரு வாக்கு இருந்தாலுமே கூட, அது முறையாக வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா நம்முடைய சின்னத்துக்கு என்பதை சரி செய்து கொள்வது ஒன்றுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணி. தொய்வுக்கு வேலை இல்லை, எந்த அதிகாரத்தை கண்டும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு ட்ரெயின் பண்ணிட்டாங்க. இப்போ எதற்காக இந்த செய்தின்னா, உளவியல் ரீதியாக அவர்களுக்கு எந்த விதமான தாக்கமும் ஏற்பட்டு விடக்கூடாது. இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சியினரோ அல்லது பாரதிய ஜனதாவோடு கூட்டு வைத்திருக்கக்கூடியவர்களோ வேறு மாநிலத்துல இப்படி ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு, இந்த மாநிலத்துல இப்படி ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி பியூரோக்ரஸியை டேர்ன் பண்ணிடக்கூடாது, அவர்களுக்கு சாதகமாக வளைத்து விடக்கூடாது என்பதில் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியினுடைய ஒட்டுமொத்த கட்சிகளும் அந்த கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை முகவர்களும் தெள்ளத் தெளிவாக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுலேயும் தோல்வியை கண்டிருக்கு சார். தொடர் தோல்வி சார் பாரதிய ஜனதா கட்சிக்கு. அவர்கள் வகுத்த வியூகங்கள் எல்லாம் முனைமுழங்கி போனது. அவர்கள் கையில் எடுத்த அரசியல் எல்லாம் அவர்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியது. இப்போதும் நிலைமை அப்படித்தான். இந்த விவகாரத்திலும் எக்ஸிட் போல் விவகாரத்தில் எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி அவ்வளவு அக்கிரமங்களை நிகழ்த்தி இருக்கிறது என்று பேசிக் கொண்டிருக்கிறோமோ அது எல்லாம் மக்களிடத்துல எக்ஸ்போஸ் ஆயிருக்கு, அம்பலப்பட்டு போயிருக்கிறது. இதிலும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பின்னடைவை தான் சந்தித்திருக்கிறது. எனவே இந்த எக்ஸிட் போலினுடைய நடவடிக்கை 4ஆம் தேதி எதிரொலிக்கவே எதிரொலிக்காது என்பதில் மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அரசியல் கட்சிகள் உறுதியாக இருப்பது என்பது வேறு, அது சித்தாந்த ரீதியிலான மோதல், அது சித்தாந்த ரீதியிலான கருத்து முரண்பாடு, அது அப்படித்தான் இருக்கும். ஆனா மக்களுக்கு என்ன இருக்கு? மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை வீட்டுக்கு அனுப்பணுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. மக்கள் இந்த அயோக்கியத்தனங்களை ஊடகங்களை வைத்துக் கொண்டு இவர்கள் வெளியிடுகிற இந்த எக்ஸிட் போல்ஸை நேரடியாக பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நம்ம ஓட்டே போடல எப்படி இங்க ஜெயிக்கும்னு சொல்றாங்கிற மனநிலை மக்களிடத்திலேயே வந்து விட்டது. இப்ப கர்நாடகாவில் இருக்கிற மக்களுக்கு அதுதான் வந்திருக்கு. இன்னொன்று, இந்த தொகுதியினுடைய எண்ணிக்கையை கூட்டி சொல்வது, 11 இடங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் 12 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று சொல்வது, இப்படிப்பட்ட கணக்குகள் எல்லாம் உண்மையிலேயே சஞ்சய் சிங் சொன்னதை போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டு முன்பே தயாரிக்கப்பட்ட ஒரு எக்ஸிட் போலை எடுத்து கொண்டு வந்து ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் என்பது நாட்டு மக்களிடத்திலே அம்பலப்பட்டு போயிருக்கிறது. இது 4ஆம் தேதி தேர்தல் முடிவில் எந்த இடத்திலும் எதிரொலிக்கப் போவதில்லை.
தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிலைமை எப்படி இருக்க, வட இந்தியாவுல குறிப்பாக இந்த ராஜபுத்திரர்களுடைய போராட்டம் மொத்தமாக பல்வேறு மாநிலங்களில் 22 கோடி மக்கள் தொகை கொண்ட மக்கள் அவங்க அதுல இருக்கிறாங்க. குஜராத்ல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறிச்சு. குஜராத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளரே மன்னிப்பு கேட்டாரு.
அந்த அளவுக்கு மிகப்பெரிய எழுச்சியான போராட்டத்தை வீதியில் இறங்கி பண்ணாங்க அந்த மக்கள். அந்த குஜராத்லயும் கிளீன் ஸ்வீப்பை பாஜக அடிக்கொண்டிருக்கிறாங்க. அந்த மக்கள் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களையுமே பாஜகவுக்கு எந்த எதிரொலிப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்புல காட்டப்படுது. இன்னொரு பக்கம் பஞ்சாப் ஹரியானா விவசாயிகளை எந்த அளவுக்கு டெல்லி பார்டருக்கு போக விடாம தடுத்தாங்க. விவசாயிகளை அந்த விவசாய போராட்டத்திலும் உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு, இப்போதும் உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு, பெல்லட் குண்டுகளால் தாக்கப்பட்டாங்க. அப்படிப்பட்ட பஞ்சாப்ல 4 தொகுதிகளை bjp கைப்பற்றும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹரியானால பெரும்பான்மை தொகுதிகளை பாஜக தான் கைப்பற்றும் அப்படின்றாங்க. ஏன்னா ஹரியானால எங்கள் ஊருக்குள் பிரச்சாரம் பண்ண வராதே அப்படின்னு சொல்லி விவசாயிகள் போர்டு வச்சதெல்லாம் பார்க்க முடியுது. பிரதமர் modi பஞ்சாப் பக்கம் தலை வச்சே படுக்கல. இப்படியான சூழ்நிலைகள் இருக்கும்போது குஜராத், அதே போல ராஜபுத்திர போராட்டம், விவசாயிகள் போராட்டம் எதுவுமே வட இந்தியாவில எதிரொலிக்கவில்லை அப்படின்னு சொல்லி பாக்குறதா எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார், பழங்குடிகளுடைய கோபம் இருக்கும், அங்கேயுமே bjp தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது மிகப்பெரிய அளவு பேசப்பட்டுச்சு, அவருடைய கைது நடந்த அந்த டெல்லியிலும் கூட bjp தான் 7 தொகுதியில் ஜெயிக்கும் அப்படின்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த தேர்தல் களத்தில் விவசாயிகளினுடைய போராட்டம் என்பது பேசு பொருளாக ஆகவில்லை என்கிற ஒரு கவலை விவசாயிகளிடத்திலே இருந்தது என்பது உண்மைதான். அந்த விவசாயிகள் போராட்டத்தில் மடிந்த விவசாயிகள் குறித்தும் யாரும் பேசவில்லை. அந்த விவசாயிகளினுடைய போராட்டத்தை இந்த அரசு எப்படி நசுக்கியது என்பதையும் தேர்தல் பிரச்சாரத்தில் இன்ன பிற கட்சிகள் பேசவில்லை. உண்மையான நிலவரத்தை நம்ம பேசுவோம். ஆனா அந்த கவலையெல்லாம் ஒரே நாளில் துடைத்திருக்கிற வகையில் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்தார் பிரியங்கா காந்தி. எப்படி முன்னெடுத்தார்னா, இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களினுடைய தாலியை அறுத்து கொடுப்பதற்கு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். யார்? congress கொடுத்திருக்கிறார்கள் என்று அப்பட்டமாக அயோக்கியத்தனமான ஒரு உரையை, இதுவரை எந்த பிரதமரும் பேசாத ஒரு உரையை பாரத பிரதமர் என்று சொல்லிக் கொள்கிற, மாறுதட்டி கொள்கிற modi பேசினார். அதற்கு எதிர்வினையாற்றினார் பிரியங்கா காந்தி. என்ன தெரியுமா சொன்னாரு? தாலியை அறுத்து நாங்கள் கொடுக்க வேண்டியதில்லை, நாங்கள் அந்த பணியை செய்வதற்கு வந்தவர்கள் அல்ல, மாறாக இந்துக்களாகவே பிறந்து இந்துக்களாகவே வாழ்ந்து இந்துக்களாகவே மடிகிற ஏழை விவசாயிகளினுடைய தாலியை அறுத்தவர்கள் நீங்கள் தான் என்று பேசினார். அன்னைக்குதான் இந்த பொருள் ஃபயர் ஆச்சு. இந்த விவசாயிகளினுடைய போராட்ட களம், அது குறித்த தேர்தல் பிரச்சாரம் என்பது அன்னைக்குதான் சார் ஸ்பார்க் ஆச்சு. அன்று முதல் விவசாயிகளினுடைய போராட்ட களத்தை பேசாத அரசியல் கட்சிகளே இல்லை. ஹரியானாவுல ஒரு இடத்துல கூட வெற்றி பெறவே முடியாது. இதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கக்கூடிய நிலைமை. இன்னொன்று, நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க, ஹரியானாவுல இவர்களுக்கு களம் இல்லை, பஞ்சாப்ல இவர்களுக்கு ஒரு இடம் கூட கிடைக்க போறதில்ல, ஜார்க்கண்ட்ல எப்படி நீங்க வெற்றியை பெற போறீங்க? நீங்க ஹேமந்த் சோரனுடைய மனைவி பேசிய செய்திகள் எல்லாம் மறைந்து விட்டது என்று இவர்கள் நினைக்கிறார்கள். அந்த அம்மா அவருடைய ஆசை காதல் மனைவி, இளம் வயது சார், இளம் தம்பதிகள் சார், அரசியல் களத்துல அவங்க மற்ற தலைவர்களுடைய துணைவியார்கள் போல அல்ல. அந்த அம்மா இளம் பெண். அவர் மேடையில ஏறி சொன்ன செய்தி இன்றைக்கும் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. opinion tamil வாயிலாகவே 3 முறை நாம் பதிவு செய்திருக்கிறோம் என்று நினைக்கிறேன். சம்பாய் சோரனை மாமா என்று சொன்னார். My uncle is here, அவர் சொன்ன வார்த்தை.
நீங்கள் பாரதிய ஜனதா கொள்ளைப்புற வழியாக ஜார்க்கண்டை கைப்பற்றி விடலாம் என்று நினைக்கிறீர்கள், ஆனால் ஜார்க்கண்டிலிருந்து ஒரு பிடி மண்ணை கூட நீங்கள் அள்ள முடியாது என்பதை நிரூபித்து விட்டு எங்கள் தலைவர் சிறை கொட்டடியில் இருக்கிறார் என்று அவர் சொன்னார். எந்த பெண்மணி சார் இப்படி பேச முடியும் நெஞ்சுரத்தோட? தன்னுடைய கணவர் களம் என்னன்னே தெரியாது சார் அந்த அம்மையாருக்கு. தன்னுடைய கணவர் சிறை கொட்டடியில் இருக்கிறார், கண்ணீரும் கம்பளையுமாக இருக்க வேண்டிய அந்த பெண்மணி நெஞ்சுரத்தோடு பேசினாரு. ஊரு பிடி மண்ணை கூட நீங்க அள்ள முடியாதுன்னு சொன்னார்ல. அந்த அம்மையார் வாக்கு கேட்க வந்த இடங்களில் எல்லாம் மக்கள் சாறை சாறையாக திரளுகிற காட்சிகளை இதே ஊடகங்கள் தான் காட்டின. இதே சமூக வலைதளங்களில் தான் அந்த செய்திகள் எல்லாம் வந்தது. ஹேமந்த் சோரனுக்கு இருந்த வரவேற்பை விட ஒருபடி கூடுதலான வரவேற்பு அந்த தேர்தல் களத்தில் அவருடைய மனைவிக்கு இருந்தது. இதை விட அங்க நட்சத்திர வேட்பாளராக, நட்சத்திர பேச்சாளராக கருதப்பட்டவரே அவருடைய மனைவிதான் என்று சொல்கிற அளவுக்கு அந்த இடத்தில் அவருக்கு ஒரு வரவேற்பு இருந்தது. அதெல்லாம் நீங்க எந்த கணக்குல கொண்டு போய் சேர்க்கிறீங்க? அதெல்லாம் எப்படி களத்துல எதிரொலிக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிச்சயமாக இவர்கள் திட்டமிட்டு இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய உதாரணம். இன்னொன்று, வடகிழக்கு மாநிலங்கள்ல களம் இருக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு? வடகிழக்கு மாநிலங்களை வந்து ஒப்பிட்டு பார்க்கிற போது 3 இடங்கள்னு போட்டிருக்கிறாங்க. நேற்று ஒரு கருத்து கணிப்பை பார்த்தேன். வடகிழக்கு மாநிலங்களினுடைய பெயர்களை குறிப்பிட்டு 3 இடங்களில் பாரதிய சார் போட்டியே இல்லை சார். அங்க வேட்பாளர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். வேட்பாளர்களுக்கு அங்கே போய் வாக்கு சேகரிப்பதற்கான முகாந்திரமே இல்லாத நிலைமை, போட்டியிடுவதற்காக அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் எல்லாம் பின்வாங்கி ஓடிய நிலைமை, இதையெல்லாம் இந்த தேர்தல் களத்துல பார்த்தோம். எங்கிருந்து 3 இடங்கள்? இப்படி ஒட்டு மொத்த பித்தலாட்டத்தினுடைய வெளிப்பாடாக இந்த எக்ஸிட் போலை வெளியிட்டு விட்டு மக்கள் நகைக்கிற வகையில் இந்த எக்ஸிட் போலை இன்றைக்கு நிகழ்த்தி காட்டி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்பதுதான் எல்லோரிடத்திலும் பேசுபொருளாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் நான் பதிவு செய்கிறேன், இது வாக்கு எண்ணிக்கை நாளில் நிச்சயமாக அப்பட்டமாக தோலுரித்து காட்டப்படும் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிந்தேதான் இந்த எக்ஸிட் போலை மக்கள் எதிர்கொள்கிறார்கள்.
தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் எத்தனை எத்தனை பித்தலாட்டங்கள் இருக்கிறது. குறிப்பாக பாஜக போட்டியிடாத இடங்களில் கூட பாஜக வெற்றி என்று போடுவதாக இருக்கட்டும், இல்லாத தொகுதிகளில் கூட பாஜகவுடைய வெற்றி அப்படின்னு சொல்லி கூடுதலாக எண்ணிக்கையை போட்டதாக இருக்கட்டும், அதே போல பிரிஜ்பால் ரேவண்ணா விஷயத்தில் கர்நாடகாவே கொந்தளிப்பு இருக்கும் போது கர்நாடகாவில் கிளீன் ஸ்வீப் போவதாகவும், ஜார்க்கண்ட்ல அவருடைய மனைவி மிகப்பெரிய பிரச்சாரத்தை பண்ணியும் கூட ஜார்க்கண்ட்ல bjp தான் வரும் என்று சொல்வதாக இருக்கட்டும், ராஜபுத்திரர்களுடைய போராட்டம் அவ்வளவு தூரம் ஈடுபட்டுச்சு. அந்த போராட்டத்தையும் கிஞ்சித்து ஒரு இடத்தை கூட ஒரு பங்களிப்பை கூட அந்த தேர்தலை பங்களிக்காது அப்படின்றத போல அந்த கருத்து கணிப்புல வெளியிட்டதை பார்க்க முடியுது. பஞ்சாப் ஹரியானா தான் இதை ஒட்டுமொத்தமாக இந்த கருத்து கணிப்புகளை தோலிருக்கும் விதமாக இருக்கு. இந்த எந்த அளவுக்கு இந்த கருத்து கணிப்புகளை இந்தியா கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் நம்பவில்லை என்றால், சோம்நாத் பாரதி ஆம் ஆத்மியுடைய வேட்பாளராக இருப்பவர், அவர் வந்து நான் மொட்டை அடித்துக் கொள்கிறேன், பிரதமர் modi வந்து மீண்டும் பிரதமர் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லும் அளவிற்கு ஒரு உறுதித்தன்மையோடு இந்த கருத்து கணிப்பை புறந்தள்ளுகிறார்கள். ஏன் இந்த கருத்து கணிப்பு பித்தலாட்டமானது, ஏன் இதை புறந்தள்ள வேண்டும் என்று மக்களுக்கு மிக தெளிவாக புள்ளி விவரத்தோடு எடுத்துக் கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.